ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மல்லிகைப்பூவில் ஜடை ஜடை பின்னல் எப்படி பின்னுறது பார்க்கலாமா? அதுக்கு மல்லிகைப்பூவில் காம்பு எடுத்துடலாம். காம்பு வச்சு கூட கட்டலாங்க, உங்களுக்கு தெரியும்னா. இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் கட்டுறப்போ காம்பு வைக்கிறப்போ அது உருவிக்கிட்டு போக வாய்ப்பு இருக்குது. நல்லா கட்ட தெரிஞ்சதுக்கப்புறம் எப்படி காம்பு வச்சு கூட கட்டலாம். காம்பு வச்சு கட்டுறது தாங்க ரொம்ப ஈஸி, ஏன்னா ஸ்டிஃபாக பிடிச்சிக்கும். இப்போ வந்து வாழை பட்டை சொல்லுவோம் இல்லையா, இந்த இலைக்கு பின்னாடி இருக்குமே, அதை வந்து இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அவ்வளோ பெருசு லென்த்துக்கு இது போல் சீவி வச்சுக்கோங்க. இன்னும் பட்டையாக வேணும்னா கூட எடுத்துக்கலாம். இப்போ நார்மலாக எப்பயும் போல் மல்லிகைப்பூவை ஃபஸ்ட்டு ஒரு நாட் போட்டுக்கோங்க. ஒரு பூவை வச்சு இது போல் நார்மல் நாட்டு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பட்டை, அதை மேல் பக்கமாக வைக்கணும், பின் பக்கம் வைக்கக்கூடாது. பூ அடியிலையும் மேலே பட்டையும் இருக்கணும். இப்போ வந்து நூலை எடுத்து பாருங்கள், மேல் பக்கமாக போட்டு அப்படியே கிராஸில் எடுத்து அதையும் மேல் பக்கமாக தான் எடுக்கணும், பின் பக்கத்துக்கு வேலையே இல்லை. இப்படி போட்டால் எக்ஸ் போல் பாருங்கள் இந்த மார்க் கிடைக்கும். இது போல் பின்னிக்கிட்டு வரப்போ ரொம்ப அழகாக இருக்குங்க. ரெண்டாவது பூவை பாருங்கள், ரெண்டு பூவை எடுத்து பின் பக்கமாக வச்சு கொஞ்சம் நல்லா பிடிச்சிக்கோங்க. ஏன்னா மல்லிகை பூக்கு சின்ன காம்பு, அதனால் அது உருவிக்கும். பாருங்கள், மேல் பக்கமாக போட்டு அந்த காம்போடு சேர்த்து மேலே எடுக்கணும். அடியிலையும் அதே போல் காம்போடு சேர்த்து மேல் பக்கமாக தான் எடுக்கணும், பின் பக்கம் எடுக்கக்கூடாது. நூலை இப்படி எடுத்து வந்து விட்டுருங்க. விட்டுட்டு திரும்பவும் பாருங்கள், ஒரு பூவை இப்படி மேலே வைங்க, அடியிலையும் ஒரு பூவை வைங்க. வச்சுட்டு நூலை எடுத்து மேல் பக்கமாக போட்டு பாருங்கள், அந்த மேல் பக்கமாக போட்டு மேலில் அந்த காம்போடு எடுக்கணும். மல்லிகைப்பூ சின்ன காம்பு பக்கம் பக்கம் வைக்கிறோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் கஷ்டம் போல் தெரியும். கட்ட தெரிஞ்சிட்டா ஈஸி தான். அப்போ வந்து இப்படி தான் இருக்கும். பாருங்கள், மேல் பக்கமாக எடுத்துருங்க, கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிக்கோங்க. இதுவே பெரிய காம்பு இருக்க பூ, ஜாதி மல்லி முல்லாரும்புலாம் கட்டுறப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் மல்லிகைப்பூவில் கட்டி பழகிட்டீங்கன்னா இது வந்து எந்த பூவில் வேணாலும் கட்டலாம். பாருங்கள், பின்னாடி இந்த டிசைனும் ஃப்ரண்ட்டில் எக்ஸ் போல் டிசைனும் இருக்கும். இது பட்டையாக வைக்கிறப்போ ரொம்ப அழகாக இருக்கும். விசேஷ நாளில் பூ வாங்கினா ரொம்ப விலையாக இருக்கும். அதுவும் வந்து இது போல் ஜடைக்கு வைக்கிறது இதெல்லாம் வந்து மாலை இதெல்லாம் ரொம்ப விலையாக இருக்கும். இது போல் நம்ம கற்றுக்கிட்டோன்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கம்மி பூவுலையும் இதை மேக் பண்ணலாம், ஈஸியாக கட்டலாம். எத்தனை பேருக்கு வேணாலும் நம்ம கட்டி தரலாம். இது போல் ஃபங்க்ஷனுக்கு நம்மளே ரெடி பண்ணலாங்க. வெளியில் வாங்கினா எவ்வளோ காசுன்னு உங்களுக்கே தெரியும். இதுவெல்லாம் பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். கற்றுக்கிட்டா ரொம்ப ஈஸியாக செய்யலாம். சிம்பிள், ஆனால் வந்து நீட்டாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். ஜடெல்லாம் இனிமேல் வந்து ஃபங்க்ஷனுக்குலாம் ஜடன்னு மட்டும் இல்லை, தலையில் எவ்வளோ பெருசுக்கு எப்படி வேணாலும் வைக்கணும்னா இதை ட்ரை பண்ணுங்கள். வாழைப்பட்டையில் தான் செய்யணுமானா இல்லை, நீங்கள் வந்து பேப்பரை கூட கட் பண்ணி இப்படி வைக்கலாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.